Ptr Palanivel தியாகராஜனுக்கு முதல்வர் ஸ்டாலின் அறிவுரை வழங்கியிருக்காங்க. கூடவே என் சொல்லை தட்டாதவர் பிடிஆர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, Ptr Palanivel Thiagarajan அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைப்பவர். நான் அவருக்கு கூற விரும்புவது, இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலமாக இருக்க வேண்டுமே தவிர பலவீனமாக மாறிவிடக்கூடாது. என் சொல்லை தட்டாத பிடிஆர் எனது அறிவுரையின் அர்த்தத்தையும் ஆழத்தையும் புரிந்து கொள்வார் என்று நம்புகிறேன். நம் எதிரிகள் வெறும் வாய்ப்பை வெல்லக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். அவர்கள் அவதூறுகளுக்கு உங்கள் சொல் அளவாக மாறிவிடக்கூடாது. பி.டி. ராஜன் அவர்களுக்கு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மட்டும் வாரிசு கிடையாது, நானும் வாரிசு தான், திராவிட வாரிசுகள். வாரிசு என்ற சொல்லை கேட்டாலே சிலருக்கு பத்தி கொண்டு எரிகிறது. அப்படி எரியட்டும் என்று தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் பேசியிருக்காங்க. அந்த விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் பரபரப்பை கிளப்பியிருக்கு. அரசியல் வட்டாரங்கள்லையும் பரபரப்பாக பேசப்படுது.